மிடில் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 37 இன்ச் இருக்கு இல்லைங்களா? 3ஆல் டிவைட் பண்ணோம். 3ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 12.3 பாயிண்ட், அதாவது 12.25க்கு ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து 12.25 இன்ச்சுக்கு கூட மார்க் பண்ணிக்கலாம். 3ங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து கரெக்டான அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து 12.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியுடைய ஸ்டிச்சுக்காக மார்க் பண்ணிக்கலாம். சரியான அளவுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்டிச்சுக்காக ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஊக்குப்பட்டியிலிருந்து வர்ற சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக மிடில் பஸ்ட் என்ன அளவு வருதோ அந்த அளவில் 10ங்கிற ஃபார்முலாவை வச்சு நம்ம மார்க் பண்ணலாம். மிடில் பஸ்டுடைய அளவு வந்து 37 இன்ச்சை 10ங்கிற ஃபார்முலாவால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3.7 பாயிண்ட் வருது. நம்ம வந்து 3.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் அல்லது 3.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.